குழந்தை ரொம்ப இன்டெலிஜென்ட், கேள்விக்கெல்லாம் டான் டான் டான்னு பதில் சொல்லுவான். ஒரு இடத்துக்கு எப்பயாவது போனோம்னா அதை திருப்பி நல்லா ஞாபகம் வச்சுக்குவான். குழந்தைக்கு எல்லாமே தெரியும், இன்டெலிஜென்ட்டா இருக்கான், செம கற்பூர மூளை அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா விஷயமும் அவனுக்கு தெரியும். ஆனா சார் ஆன்சர் பேப்பர்ல மட்டும் எதுவும் எழுத மாட்டேங்கிறான். அவனுக்கு விஷயம் தெரிஞ்சாலும் அதை சொல்றதுக்கு பயப்படுறான். இந்த மாதிரி நீங்க மட்டும் இல்ல, நிறைய பேரண்ட்ஸ் இருக்கும். இந்த கண்டிஷனுக்கு பேரு தான் dyslexia. நல்ல அறிவு இருக்கும், இன்டெலிஜென்ஸ் ஐக்யூ பாத்தீங்கன்னா ஆவரேஜா இருக்கும், இல்லாட்டி அதை விட அதிகமா இருக்கும். நிறைய திறமைங்க இருக்கும். ஆனா அதெல்லாம் ரேங்க் கார்டுல தெரியவே தெரியாது. எதேதா எழுதுறான், தப்பு தப்பா எழுதுறான். அந்த பேப்பர் படிக்கிறதுக்குள்ளாரியே ஆயிரத்தி எட்டு ஸ்பெல்லிங் மிஸ்டேக். அவனுக்கு விஷயம் தெரிஞ்சாலும் சொல்றதுக்கு பயப்படுறான். வீட்ல எல்லாம் நல்லாதான் சொல்லிட்டு போறான், நிறைய நேரம் தான் உட்காந்து படிக்கிறான். மத்த குழந்தைங்களாவது டிவி பார்க்கும், செல்போன் பார்க்கும், இவன் படிச்சுக்கிட்டே தான் இருப்பான். சொல்ல சொன்னா அதே கேள்விக்கு பதில் ஒழுங்கா சொல்றான். ஆனா எழுத சொன்னா மட்டும் ரிசல்ட்ல பார்த்தோம்னா பூஜ்ஜியம் தான் நிக்குது. இதெல்லாம் தான் டிஸ்லெக்சியாவால பாதிக்கப்பட்ட குழந்தைங்களோட நிலைமை. ஒரு நாள் அதே சப்ஜெக்ட்ல நல்லா மார்க் வாங்குவான், அடுத்த நாள் என்ன ஆச்சுன்னே தெரியாது, பர்ஃபார்மன்ஸ்ல புவரா இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி. படிப்பை தவிர எல்லா அறிவும் இவனுக்கு ஜாஸ்தி. பொறுப்பு இருக்கு, ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, எல்லாமே நல்லா பண்றான். ஒரு செல்லோ ஒரு மெஷினோ உடஞ்சதுன்னா ரிப்பேர் பண்ணா அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு திருப்பி அசம்பிள் பண்ணிடுவான். அவ்வளோ ஷார்ப்பா இருக்கான். ஆனா மார்க் மட்டும் வரவே மாட்டேங்குது. என்ன பண்ணி தான் இவனை இம்ப்ரூவ் பண்ணணும்? இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்கிற பேரண்ட்ஸ்க்கு தான் இந்த வீடியோ. காமனா இந்த பேட்டர்ன் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்களை எழுத சொன்னா நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருக்கும். வலது பக்கம் என்ன, இடது பக்கம் என்ன, ரைட்டு லெப்ட்ல ரொம்ப கன்ஃபியூஷன். ஹேண்ட் ரைட்டிங் கோழிக்கு இருக்கலாம், ரொம்ப பேடா இருக்கும். ஆனா எல்லா விஷயமும் தெரியும். சில நேரங்கள்ல பேனா பிடிச்சு எழுதும் பொழுதோ பென்சில் பிடிச்சும் பொழுதோ மத்த குழந்தைங்க பிடிக்கிற மாதிரி பொசிஷன்ல பிடிக்காம இவங்க பாட்டு இஷ்டத்துக்கு பிடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. லெட்டர்ல கன்ஃபியூஷன், வார்த்தைகள்ல கன்ஃபியூஷன். உதாரணத்துக்கு பிக்கு பதிலா டி எழுதுவாங்க, டிக்கு பதிலா பி எழுதுவாங்க, ஒண்ணுக்கு பதிலா ஏழு போடுவாங்க, ஏழுக்கு பதிலா ஒண்ணு போடுவாங்க. ரைமிங் வேர்ட்ஸ் சொல்றதுக்கு இவங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும். ராட், பேட், மேட், கேட் இப்படி நம்மளால வரிசையா சொல்லிட்டே போக முடியும். ஆனா இந்த குழந்தைங்க அத ஒரு பெரிய ஸ்ட்ரகிளா தான் உணருவாங்க. நாம ஒரு படம் பார்த்திருப்போம் இல்லையா, ஹிந்தி படம் தாரே ஜமீன் பர். அதுல இந்த மாதிரியான குழந்தைகளை பத்தி தான் விவரிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு பாத்தீங்கன்னா புக்ல இருந்து அப்படியே லெட்டர்ஸ் எல்லாம் மேல மேல பறக்கிற மாதிரி ஜம்ப் ஆகிட்டு இருக்கிற மாதிரி எல்லாம் கூட தோணும். மேக்ஸ் சில நேரங்கள்ல கஷ்டமா இருக்கும். டைமிங் சென்ஸ் இருக்காது. பிப்டி நைனுக்கு பதிலா நைன்டி ஃபைவ் எழுதுறது, தேர்ட்டி சிக்ஸ்க்கு பதிலா சிக்ஸ்டி த்ரீ எழுதுறது, இந்த மாதிரி நம்பர்ஸும் ரிவர்ஸ் பண்ணி எழுதுவாங்க. நாம எதையாவது ஒண்ணு சொல்லி அதை அப்படியே எழுத சொன்னோம்னா அவங்களால எழுத முடியாது, கோர்வையா எழுத முடியாது. Slow learners. ஒரு பாராவை கொடுத்து படிச்சுட்டு சொல்லு அப்படின்னு சொன்னோம்னா சட்டு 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 படிக்காம அதை சிரமப்பட்டு தான் படிக்க முடியும்.
இப்ப ஊரோட பேரு, சில வார்த்தைகள் அவங்களால மெமரைஸ் பண்ண முடியாது. மெமரைஸ் பண்ணாலும் ரீகால் பண்றதுல ரொம்ப சிரமமா இருக்கும். சிம்பிள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தோம்னா ஃபாலோ பண்ணிடுவாங்க. ஆனா ரெண்டு மூணு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒரே நேரம் சொன்னோம்னா, உதாரணத்துக்கு இந்த பொருளை போய் அங்க வச்சுட்டு அப்புறம் அங்க போய் நீ இன்னொரு இடத்துல பார்த்துட்டு வா அப்படின்னு ரெண்டு மூணு கமெண்ட் நம்ம ஒட்டுக்கா கொடுத்தோம்னா அவங்களுக்கு கன்ஃபியூஸ்ட் ஆயிரும். அவங்க பிரெயினுக்கு அது ரொம்ப சிரமமா ஃபீல் பண்ணுவாங்க. டிஸ்லெக்சியால இந்த மாதிரி குழந்தைங்க பாதிக்கப்படுவாங்க. இதுல ஒவ்வொரு குழந்தைக்கும் பாதிப்புகள்ல வெவ்வேறு வகையான பாதிப்புகள் இருக்கும், வெவ்வேறு அளவிலான பாதிப்புகள் இருக்கும். சில பேருக்கு ரொம்ப மைல்டா இருக்கும், சில பேருக்கு ரொம்ப சிவியர் ஃபார்ம் ஆஃப் டிஸ்லெக்சியாவா இருக்கும். இது ஏன் இவ்வளோ நான் சொல்றேன்னா, இதை ஏர்லியா நாம கண்டுபிடிச்சோம்னா அதுக்குண்டான வழிமுறைகள் அந்த குழந்தைகளுக்கு நாம சொல்லி கொடுத்தோம்னா டக்குன்னு பிக்கப் ஆயிருவாங்க. ஆக்சுவலி இவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் நார்மலா தான் இருக்கும், நார்மலை விட சற்று அதிகமாகவும் இருக்கும். ஐஐடி பிரெயின் கூட சொல்லலாம். ஆனா இந்த ஏர்லியா நாம விட்டுட்டோம்னா அவங்க கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு படிச்சு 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 கடைசியில அவங்களால ஒண்ணுமே முடியலங்கிற ஃபீலிங்க்கு, லோ செல்ஃப் எஸ்டீம்க்கு அவங்களே வந்துருவாங்க. நமக்கும் படிப்புக்கும் எட்டுக்காத தூரம் அப்படின்னு நினைச்சு அவங்களே தங்களை தாழ்த்திக்குவாங்க, படிப்புல இன்ட்ரெஸ்ட் காமிக்க மாட்டாங்க. அதுக்கு மாறா நாம சீக்கிரமா கண்டுபிடிச்சோம்னா அவங்கள நியர் நார்மல் இல்ல நார்மலை விடவே அதிகமா நம்மளால கொண்டு வர முடியும். டிஸ்லெக்சியால நிறைய டேலண்டான மக்கள் இருக்காங்க. டிஸ்லெக்சியால இருக்கிறவங்களால சாதிக்கவே முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப தப்பு. நிறைய ஃபேமஸ் செலிபிரிட்டிஸ் டிஸ்லெக்சியாவால பாதிக்கப்பட்டிருக்கு, இருந்தாலும் அவங்களுடைய தனி திறமையினால முன்னேறி இருக்காங்க. எந்த துறையினாலும், நடிப்பு துறை, கலைத்துறை, ஓவியம், அரசியல், இந்த மாதிரி எல்லாத்துலயும் ஷைன் பண்ணவங்க இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அகாதா கிறிஸ்டி அப்படிங்கிற novelist, Steven Spielberg, Tom Cruise, Leonardo da Vinci, Pablo Picasso, Alexander Graham Bell. இனி அடுத்து வரும் வீடியோஸ்ல இதோட செகண்ட் பார்ட், தேர்ட் பார்ட்ல நான் டிஸ்லெக்சியாவை ஆரம்பத்திலேயே எப்படி கண்டுபிடிக்கிறது, அப்படி நம்ம கண்டுபிடிச்சோம்னா சே த்ரீ இயர்ஸ்க்கு உள்ளாரியே எப்படி கண்டுபிடிக்கிறது, three to six years schooling school போற குழந்தைகள்ட்ட எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரியான different type of early identification உங்களுக்கு நான் சொல்ல போறேன். பிளஸ் இதை நாம எப்படி கோப்ப பண்ணி வர்றது, இதுல இருந்து எப்படி நம்ம மீண்டு வர்றது, என்னென்ன மெஷர்ஸ் இருக்கு, என்னென்ன ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குங்கிறத பத்தியெல்லாம் நம்ம டீட்டெயிலா அதில் பேசலாம். உங்களுடைய டவுட்ஸ் எது இருந்தாலும் தயவு செஞ்சு கேளுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. ஸோ அதை வச்சுதான் நான் ஃபர்தர் வீடியோஸ் டிஸ்லெக்சியாவை பத்தி போடலான் இருக்கேன். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. By the way, I am Doctor V P Sivakumar, a senior consultant pediatrician, Janya Child Clinics, சென்னையில இருந்து.